கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு யூகித்து செய்யும் ஞானம். சகலவித வேலைகளையும் யூகித்து செய்கிறதற்கும் வேண்டிய ஞானமும் புத்தியும் அறிவும் அவனுக்கு உண்டாக அவனை தேவ ஆவியினால் நிரப்பினேன். யாத்ராகமம் முப்பத்தி ஒன்று ஐந்து. ஒரு ஊரில் பாட்டி இருந்தார்கள். அவர்களுக்கு ஒரு பேரன் இருந்தான். அவன் கொஞ்சம் புத்தி கூர்மையற்ற பையன். ஒரு நாள் பெரிய மழை பெய்ய ஆரம்பித்தது. வீட்டிற்குள் இருந்த பாட்டி தன் பேரனை பார்த்து, பெரிய மழை வருகிறது, வீட்டில் இருக்கும் அண்டாவை தூக்கி மழை விழும் இடத்தில் அப்படியே வை என்று கூறினாராம். பேரனும் வீட்டிற்குள் இருந்த அண்டாவை தூக்கி கொண்டு வந்து மழை தண்ணீர் அதிகமாக விழும் இடத்தில் அப்படியே வைத்துவிட்டு மழையில் சற்றே நனைந்தபடி வீட்டிற்குள் வந்து பாட்டியின் அருகே உட்கார்ந்து கொண்டானாம். மழை நின்றதும் பாட்டி வெளியே வந்து மழை தண்ணீரில் அண்டா நிறைந்திருக்கிறதா என்று பார்த்தாராம். பாட்டியால் சிரிப்பை அடக்க முடியவில்லை. பேரன் மழை தண்ணீர் நிலைய விழும் இடத்தில் அண்டாவை வைத்திருக்கிறான். ஆனால் அண்டாவை குப்புற கவிழ்த்து வைத்திருந்தானாம். பாட்டி கோபத்துடன் பேரனை கூப்பிட்டு, ஏன் இப்படி அண்டாவை வைத்திருக்கிறாய் என்று கேட்டாராம். பேரன், பாட்டி, வீட்டினுள் அண்டாவை கவிழ்த்திய நிலையில்தான் இருந்தது. நீ அண்டாவை அப்படியே தூக்கி வை என்று கூறியதால் நான் அப்படி வைத்தேன் என்று கூறினானாம். அதற்கு பிறகுதான் பாட்டிக்கு தான் கூறியது குறித்து நினைவுக்கு வந்தது. பேரன் புரிந்து கொண்ட விதம் குறித்தும் சூழ்நிலைக்கு ஏற்ப பேரனுக்கு சிந்திக்க தெரியவில்லையே என்று குறித்தும் மிகவும் வருந்தினாளாம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, நம்மிலும் அநேகர் நமது பிள்ளைகளுக்கு ஞானம் இல்லையே, புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி இல்லையே என்று அநேக நேரம் வருந்துகிறோம். நாம் ஒன்று சொன்னால் அவர்கள் ஒன்று செய்கிறார்களே என்று நாம் வருத்தத்தோடு இருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் கொடுக்கிற ஞானம் யூகித்து செய்கின்ற ஞானத்தை ஆண்டவர் கொடுக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். வேதத்தில் நாம் பெசலெயேலை குறித்து பார்க்கும்போது ஆண்டவர் அவருக்கு யூகித்து செய்கிற ஞானத்தை கொடுக்கிறதை பார்க்கிறோம். கர்த்தர் மோசேயை நோக்கி, நான் யூதாவின் கோத்திரத்தில் ஊருடைய மகனாகிய ஊரியின் குமாரன் பெசலெயேலை பெயர் சொல்லி அழைத்து வினோதமான வேலைகளை அவன் யோசித்து செய்கிறதற்கும் பொன்னிலும் வெள்ளியிலும் வெண்கலத்திலும் வேலை செய்கிறதற்கும் இரத்தினங்களை முத்திரை வெட்டாக வெட்டி பதிக்கிறதற்கும் மரத்தில் சித்திர வேலைகளை செய்கிறதற்கும் மற்றும் சகலவித வேலைகளையும் யூகித்து செய்கிறதற்கும் வேண்டிய ஞானமும் புத்தியும் அறிவும் அவனுக்கு உண்டாக அவனை தேவ ஆவியால் நிரப்பினேன் என்று வேதவசனம் சொல்கிறது. ஆம், நமக்கு ஞானமும் புத்தியும் அறிவும் உண்டாக வேண்டுமென்றால் நாம் ஒவ்வொருவரும் தேவ ஆவியால் நிரப்பப்பட்டிருக்கும் போது ஆண்டவர் அப்படிப்பட்ட ஞானத்தை நமக்கு தருகிறார். வினோதமான வேலைகளை செய்கிறதற்கேற்ற யூகித்து அறிகிற ஞானத்தை நமக்கு கொடுக்க வேண்டுமென்றால் நாம் ஒவ்வொருவரும் தேவ ஆவியால் நிரப்பப்பட்டிருக்க வேண்டும். அப்படிப்பட்ட கிருபையை ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. வேதத்தில் பெசலெயேலுக்கு கொடுத்தபடி ஆண்டவரே, யூகித்து அறிகிற ஞானமும் அறிவும் புத்தியையும் எங்களுக்கும் எங்கள் பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து ஒவ்வொருவரும் தேவ ஆவியால் நிரப்பப்படும் கிருபைகளை கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.